ஆண் பெண் யாராக இருந்தாலும் ஒருத்தரை நம்மளுக்கு பிடிச்சிருக்கும் போது அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக நம்ம பல விதங்களில் முயற்சி பண்ணுறோம். அது அம்மா, அப்பா, நண்பர்கள், உறவினர்கள், உடன் பிறந்தோர் யாராக இருந்தாலும் சரி, நாம் அவங்களுக்கு பிடித்த மாதிரி நடந்துக்கிடணும், பிடித்த மாதிரி செய்யணும். நம்மளுக்கு அவங்கள எவ்வளோ பிடிக்குதோ அதே மாதிரி அவங்களுக்கும் நம்மளை பிடிக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அதே போல் ஒரு கணவனுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லி மனைவியும், மனைவிக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லி கணவனும் பார்த்து பார்த்து செய்யும்போது அந்த குடும்பத்தில் சண்டைங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. ஒருத்தரோட சந்தோஷத்துக்காக இன்னொருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுல எந்த தவறும் இல்லை. ஆனால் ஒரு சிலரை எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் புரிஞ்சிக்கவே முடியாது. நம்ம எது பேசினாலும் அதுக்கு மறுப்பு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, விதண்டாவாதமாக பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. நமக்கு பிடிச்சவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான பதிவு தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நமக்கு பிடிச்சவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக கிஃப்ட் வாங்கி கொடுப்போம், வெளியில கூட்டிட்டு போவோம். அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அதுல நம்மளும் பங்கெடுத்துக்கிடுவோம், அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்வோம். அவங்களோட ராசிக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அப்போ நம்ம எப்படி நடந்துக்கலாம் அப்படிங்கிறத அந்த பதிவுல பார்க்கலாம். உங்களோட மனதுக்கு பிடித்தவரின் மனதை கவரும் ரகசியம் இதுதான். மிதுன ராசிக்காரங்களுக்கு கலகலப்பாக பேசி ஜாலியா இருக்கிறவங்கள பார்த்தா ரொம்பவும் பிடிக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு அன்பா பாசமா பேசுறவங்கள ரொம்ப பிடிக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய செயலை பாராட்டினீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். கன்னி ராசிக்காரங்களுக்கு நீங்க ஏதாவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை மீறக்கூடாது அப்படின்னா தான் அவங்களுக்கு பிடிக்கும். மகர ராசிக்காரங்க கிட்ட உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வை கேட்டீங்கன்னா அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். கடக ராசிக்காரங்களுக்கு செல்ல பிராணிகளை வளர்க்க ஆசைப்படுறவங்கள ரொம்ப பிடிக்கும். கும்ப ராசிக்காரங்க கிட்ட எதையும் மறைக்காம உண்மையா பேசி பாருங்க, அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். மேஷ ராசிக்காரங்களோட அழகையும் சாமர்த்தியத்தையும் புகழ்ந்து பேசுனீங்கன்னா அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். விருச்சிக ராசிக்காரங்க கிட்ட உங்களோட ரகசியத்தை சொல்லி பாருங்க, அவங்களுக்கும் உங்களை பிடிக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதே விஷயம் உங்களுக்கும் பிடிக்கும்னு சொல்லி பாருங்க, அவங்களுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு நீங்க அவங்கள விட ஒரு தைரியசாலியா இருந்தீங்கன்னா பிடிக்கும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு நீட்டா ட்ரெஸ் பண்ணி ஸ்டைலா இருக்கிறவங்கள பிடிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டதுனால நீங்க அவங்க மனசுல ஈஸியா இடம் பிடிக்கலாம். நீங்க இதுல எந்த ராசிக்காரங்களோ உங்களுக்கு இந்த விஷயங்கள் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதே போல ஒரு நல்ல பதிவோட மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி.